உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான சுவையான ஸ்வீட் பணியாரம் எப்படி பண்ணுறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் மெயின் டிஷ்ஷாக மரவள்ளி கிழங்குல எப்படி வந்து ஸ்வீட் பணியாரம் பண்ணுறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஸ்வீட் பணியாரம் செஞ்சு பசங்களுக்கு கொடுத்து பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பசங்களும் சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் சாப்பிடுவாங்க. ஒரு முறை இந்த மாதிரியான ஸ்வீட் பணியாரம் செஞ்சு கொடுங்க. அதுக்கு ஒரு கப்பு மரவள்ளி கிழங்கு எடுத்துக்கிறேன் நான். எடுத்து மிக்சியில் அரைச்சிக்கிறேன். அது கூட ஒரு அரை டம்ளரு ஐ மீன் அரை கப்பு பால் எடுத்துக்கிறேன். பால் எடுத்து அரைச்சி பவுலுக்கு மாற்றிட்டு அந்த அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா மரவள்ளி கிழங்கு, அதில் ஒரு அரை கப்பு நாட்டு அவுல் எடுத்துக்கிறேன். நாட்டு அவுலோட அரை கப்பு அரிசி மாவும் எடுத்துக்கிறேன். இது கூட வந்துங்க அரிசி மாவுக்கு பதிலாக மைதா மாவுமே யூஸ் பண்ணிக்கலாம், டேஸ்ட்டு நல்லா இருக்கும். பட் எனக்கு மைதா மாவு வேணாம், அவாய்ட் பண்ணணுன்றதுனால நான் அரிசி மாவு எடுத்துக்கிறேன். அந்த அரிசி மாவு எடுத்த அதே கப்பில் அரை கப்பு வெல்லம் எடுத்து அதை வந்து வாணலில் மண் இருக்கும் இல்லையா, அதனால் கொஞ்சம் காய்ச்சி வடிகட்டிக்கிறேன். சப்போஸ் நம்ம ஒரு நாட்டு சர்க்கரை போடுறோம், இல்லை ஒரு நல்லா இருக்க வெல்லம் போடுறோம் அப்படின்னு ஃபீல் பண்ணோம்னா இந்த மாதிரி காய்ச்சி வடிகட்ட தேவையில்ல. எனக்கு ஒரு ஏதோ மண் இருக்குமோ அப்படி ஒரு ஃபீல் இருந்ததுனால நான் வந்து அதை நல்லா காய்ச்சி வடிகட்டிக்கிறேன். மாவோட நல்லா கி கிண்டி விட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி கிண்டி விட்டோம்னா அந்த ஸ்வீட் பணியாரத்துக்கான மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பில் பணியார சட்டி வச்சு ஆஸ் யூஷுவல் பணியாரம் ஊற்றுற மாதிரி ஊற்றிக்க வேண்டியதாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் வந்து நல்லா சாப்பிட்டுட்டேங்க, அவ்வளோ சூப்பராக இருந்தது. இது வந்து ஒரு புது விதமான டிஷ்ஷு நான் வந்து ட்ரை பண்ணி பண்ணேன், நல்லா இருந்தது. அதனால் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் போடுற வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் குணவதி முத்துன்னு இருக்கும். யூடியூப்பில் வந்து housewife alaparaiன்னு இருக்கும். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ், நெக்ஸ்ட்டு போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மிக்க நன்றி உறவுகளே.